வணக்கம். துலாம் ராசி அன்பர்களுக்கான ஐப்பசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ஐப்பசி மாதம் பிறக்கும் பொழுது கிரகங்களின் சஞ்சாரம் எப்படி இருக்கிறது என்று முதலில் பார்ப்போம். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். இதனால் ஆரோக்கியத்தில் சிறு சிறு குறைபாடுகள் தெரிய ஆரம்பிக்கும். அதிக விரயம் ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். உங்களுக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனும் நீச்சம் பெற்றிருக்கிறார். பத்தில் உள்ள குருவால் பதவி மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றம் ஏற்படும் சூழல் ஒரு சிலருக்கு ஏற்படும். மாதத்தின் பிற்பகுதியில் சுக்கிரனின் பெயர்ச்சிக்கு பிறகு மகிழ்ச்சியான தகவல்கள் தானாக உங்களை தேடி வரும். பொருளாதாரத்தில் இருந்த ஏற்ற இறக்க நிலை மாறி எதையும் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்படுவதன் மூலம் சேமிப்பை நீங்கள் உயர்த்தி கொள்ள முடியும். மாதம் பிறக்கும் பொழுது குரு பகவான் கடகராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவரது பார்வை பலத்தால் பல நன்மைகள் கிடைக்கப் போகிறது. பத்தாம் இடத்தில் சஞ்சரிப்பது குரு பகவானுக்கு அவ்வளவு நல்லதல்ல. பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் பொறுப்புகள் திடீரென மாற்றப்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அண்ணன் தம்பிகளுக்குள் ஏற்பட்ட பஞ்சாயத்துகள் முடிவிற்கு வருவதில் தாமதம் கூட ஒரு சிலருக்கு ஏற்படலாம். திருமணத்தில் தடைகள் ஏற்படும். பிள்ளைகளை உங்களின் மேற்பார்வையில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த திருமண தடை போக்க என்ன பரிகாரமோ அதை செய்து கொள்வது விரைவில் உங்களுக்கு ஒரு துணை கிடைக்க நல்ல உதவிகரமாக இருக்கும். மாதம் முழுவதும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனியும் ராகுவும் சேர்க்கை பெற்று அமர்ந்திருக்கிறார்கள். சனி வக்கர இயக்கத்தில் இருப்பதால் பண நெருக்கடியின் காரணமாக ஒரு சில சொத்துக்களை சிலர் விற்க நேரிடும். பாக பிரிவினை திருப்தி தராமல் போகலாம். பிள்ளைகளால் மீண்டும் பிரச்சனை தலை தூக்கும். பெற்றோரின் அனுசரிப்பு கொஞ்சம் குறையும். நினைத்தது ஒன்றும் நடந்தது ஒன்றுமாக இருக்கும். ஐப்பசி மாதம் பத்தாம் தேதி விருச்சிக ராசிக்கு செவ்வாய் சென்று அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு தனாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் தனஸ்தானத்திற்கே வரும்பொழுது எல்லா விஷயத்திலும் வெற்றி கிடைக்கும். கருத்து முரண்பட்டவர்கள் கூட இணக்கமாக நடந்து கொள்வார்கள் உங்களிடத்தில். குடும்ப முன்னேற்றம் மிகப்பெரியதாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல்களில் இருந்த மந்த நிலை மாறிவிடும். வீடு இடம் வாங்கும் யோகம் ஒரு சிலருக்கு உண்டு. வீண் வாக்குவாதங்களால் வந்த பிரச்சனை அகலும். ஐப்பசி மாதம் பதினேழாம் தேதி துலாம் ராசிக்கு சுக்கிரன் வருகிறார். அப்பொழுது புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் உங்களுக்கு ஏற்படும். இந்த காலத்தில் இனிய சம்பவங்கள் உங்கள் வீட்டில் நடைபெறும். உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கே வருவது ஒரு யோகம்தான். உடல் நலன் சீராகும். செல்வ நிலை உயரும். உறவினர்களுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் அகலும். அரசு வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கைகூடும். புது புது ஆடை ஆபரண சேர்க்கைகள் அதிகமாக ஏற்படும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த பண உதவி, எதிர்பார்த்த பதவிகள் எல்லாம் தானாக கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் நீங்கள் நினைத்த விஷயத்தை நடத்தி கொள்ள கொஞ்சம் காலதாமதமாகும். கலைஞர்களாக இருந்தீர்கள் என்றால் நல்ல விஷயங்கள் நடக்கும். மாணவ மாணவியர்களாக இருந்தீர்கள் என்றால் பெற்றோர்கள் ஆசிரியர்களின் ஆதரவு அதிகமாக இருக்கும். பெண்களாக இருந்தீர்கள் என்றால் குடும்ப சுமை அதிகரிக்கும். உங்களுக்கு உடன் பிறந்தவர்களால் உங்களுக்கு மிகப்பெரிய நல்லது எல்லாம் நடக்கும்.
துலாம் ராசி அன்பர்களை பொறுத்தவரை எதிர்பாராத பணவரவால் இந்த ஐப்பசி மாதம் மிகப்பெரிய மனநிறைவை ஏற்படுத்தி தரும் என்பதில் சிறிதளவும் ஐயமில்லை. இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.